நெல்லிக்குப்பம் நகர திமுக சார்பில் நான்காண்டு சாதனை பொதுக்கூட்டம். கடலூர் அடுத்த நெல்லிக்குப்பம் நகர திமுக சார்பில் திராவிட மாடல் அரசின் நான்காம் ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நகர செயலாளர் மணிவண்ணன் தலைமையில் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் வரவேற்புரையில் நடைபெற்றது. நகர கழக அவைத்தலைவர் முசாதிக் அலி, நகர கழக துணை செயலாளர்கள் பார்த்தசாரதி, சீனிவாசன் மற்றும் மனோகரி, நகர பொருளாளர் ஜெயசீலன், மாவட்ட பிரதிநிதி வேலு முன்னிலை வைத்தனர். இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக திரைப்பட நடிகர், கழக கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாநில தலைவர் வாகை சந்திரசேகர் மற்றும் கழக கொள்கை பரப்பு இணைச் செயலாளர், தமிழ்நாடு தோல் வாரிய தலைவர், நெல்லிக்குப்பம் புகழேந்தி நகர்மன்ற தலைவர் ஜெயந்தி ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு திமுக ஆட்சியின் நான்காண்டு சாதனைகளை பற்றி சிறப்புரையாற்றினார்கள். நிகழ்ச்சியில் மாவட்ட நிர்வாகிகள், நகர கழக நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், தொழில்நுட்ப அணி நிர்வாகிகள், தொண்டரணி நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். பண்ருட்டி தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் தமிழன் அருள் நன்றியுரை கூறினார்.
அப்படி சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நிறுத்திட்டு சொன்னாரு, நீ ஒரு நல்ல தமிழ் நடிகன், நல்லா தமிழ் பேசுகிறாய் என்று. அதுதான் பெரிய விருது. தமிழ் தாயே என்னை பார்த்து நீ அருமையாக தமிழ் பேசுகிறாய் என்கின்ற போது ஒரு தமிழனாக பிறந்ததற்கு இதை விட என்ன பெருமை வேண்டும்? இங்க வரும்போது கூட நான் அங்கு.